600 மாணவர்கள் பங்கேற்ற ஸ்ரீ ராமாயண நாடகம் விவேகானந்தா வித்யாலயா பள்ளி உலக சாதனை. ஸ்ரீபெரும்புதூர் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியின் 25ஆவது ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு 150 ஆசிரியர்களின் உதவியுடன் 600 மாணவர்கள் கலந்து கொண்ட ராமாயண நாடகத்தை 100 நிமிடங்களில் நடத்தி விவேகானந்தா வித்யாலயா பள்ளி உலக சாதனை படைத்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் விவேகானந்தா வித்யாலயா பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியின் 25ஆவது ஆண்டு பொன்விழா விவேகானந்தா வித்யா பீடம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் ஏ.வரதராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் முனைவர் கலைவாணி முன்னிலை வகித்தார். இதில் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியின் மாணவர்கள் 600 பேர் 150 ஆசிரியர்களின் உதவியுடன் பிரம்மாண்டமாக ஸ்ரீ ராமாயண நாடகத்தை 100 நிமிடங்களில் நடத்தி உலக சாதனை படைத்தனர். இந்த சாதனை படைத்த விவேகானந்தா வித்யாலயா பள்ளிக்கு All India Book of Record, Save World, Bharatam Book of World Record ஆகிய அமைப்புகளின் சார்பில் பதிவு செய்யப்பட்டு அதன் நிர்வாகிகள் பள்ளி நிறுவனர் ராமா ஏழுமலை, பள்ளி தாளாளர் ஏ.வரதராஜன், பள்ளி முதல்வர் கலைவாணி ஆகியோரிடம் சான்றிதழ்களை வழங்கினர். இதனையடுத்து பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்து நாளிதழில் முன்னாள் மண்டல மேலாளர் இசைக்கவி ரமணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார்.
ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு அங்கமாக விளங்கக்கூடிய விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 25வது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு பிரம்மாண்டமான ஒரு ஆண்டு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதுல நம்ம பள்ளியின் ஆசிரியர்கள் 150 பேரோட உதவியோட 600 மாணவர்கள் பங்கு பெற்று பிரம்மாண்டமான நமது பாரத தேசத்துடைய காவியமான ராமாயணத்தை 100 நிமிடங்கள்ல நடித்து மிகப்பெரிய ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காங்க. அந்த உலக சாதனையை இந்தியன் வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்ட் மற்றும் பாரதம் வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்டு இந்த இரு நிறுவனமும் பதிவு செய்து இது உலக சாதனையாக அங்கீகரிக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த நாடகத்தை வந்து மாணவர்கள் எப்படி அதை உற்சாகமாக இதை கலந்துருக்காங்க, எப்படி அதுக்கு எவ்வளோ நாள் பயிற்சி எடுத்தாங்க?
கடந்த 10 நாட்களாக மாணவர்கள் ரொம்ப உற்சாகமா இந்த நாடகத்துல நடிக்கிறதுக்கு பங்கு பெற்று இதற்காக பயிற்சி பெற்றாங்க. ஆசிரியர்களும் ரொம்ப உற்சாகமா மாணவர்களை ஊக்கப்படுத்தி இந்த நாடகத்தை பிரம்மாண்ட முறையில தயாரிச்சது ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்கு.
சார், உங்க பேர் சொல்லிட்டு அப்படியே உங்க போஸ்டிங்.
வரதராஜன், தாளாளர், விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி.
Okay sir.